மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவின்படி தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்களில் கலைமாமணி விருது பெற்று நலிந்த நிலையில் வாழும் பத்து கலைஞர் பெருமக்களுக்கு பொற்கிழியாக தலா ரூபாய் ஒரு லட்சம், மேடையேற்றம் செய்ய பத்து கலைஞர்களுக்கு தலா ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் நிதியுதவி மற்றும் மறைந்த இருபது கலைஞர்களின் மரபுரிமையினருக்கு குடும்ப பராமரிப்பிற்காக தலா ரூபாய் இருபத்தி ஆயிரத்துக்கான நிதியுதவி என மொத்தம் ரூபாய் நாற்பது லட்சம் நிதியுதவினை நாற்பத்தி ஐந்து லட்சம் கலைஞர்களுக்கு வழங்கிடும் விதமாக பதினான்கு கலைஞர்கள் மற்றும் அவர்களது மரபு மரபு உரிமையினருக்கு நிதியுதவிக்கான காசோலைகளை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு முதல்வர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ரூபாய் ஒரு லட்சம் பொற்கிழி பெறும் கலைமாமணி விருதாளர்கள் நாதசுர கலைஞர் ஆச்சாள்புரம் திரு எஸ் சின்னத்தம்பி அவர்கள். கிராமிய பாடகர் கிராமிய பாடகர் திரு ஆக்காட்டி ஆறுமுகம் அவர்கள். திரைப்பட பத்திரிகையாளர் நெல்லை திரு திரைப்பட பத்திரிகையாளர் திரு நெல்லை சுந்தரராஜன் அவர்கள். குரலிசை கலைஞர் மதுரை திரு ஜி எஸ் மணி அவர்கள். புல்லாங்குழல் கலைஞர் திருமதி ஏ என் பாக்யலட்சுமி அவர்கள்.
இசை நாடக கலைஞர் சீதாலட்சுமி என்ற சித்திரை செல்வி அவர்கள். தமிழில் கருத்தாழமிக்க அரிய கலைகள் சார்ந்த நூல்களை பதிப்பிக்க ரூபாய் இரண்டு லட்சம் நிதி உதவிக்கான ஆணை பெறுபவர்கள் முனைவர் சண்முக செல்வ கணபதி அவர்கள், முனைவர் ப ரங்கராஜ் அவர்கள். தமிழில் புதிய நாடகங்கள் தயாரித்து மேடையேற்றம் செய்ய ரூபாய் ஒன்றரை லட்சம் நிதியுதவிக்கான ஆணை பெறுபவர்கள் திரு பிரளயன் அவர்கள், திருமதி சாந்தி ஸ்ரீ அவர்கள். தமிழில் புதிய நாட்டிய நாடகங்கள் தயாரித்து மேடையேற்றம் செய்ய ரூபாய் ஒன்றரை லட்சம் நிதியுதவிக்கான ஆணை பெறுபவர்கள் திருமதி முத்தரசி ரவி அவர்கள், திருமதி ரம்யா அவர்கள். மறைந்த கலைஞர்களின் மரபுரிவினருக்கு குடும்ப பராமரிப்பு நிதியுதவி இருபத்தஞ்சாயிரத்துக்கான காசோலை பெறுபவர்கள் திருமதி கி ராணி அவர்கள், திருமதி எஸ் செந்தாமரை செல்வி அவர்கள்.